வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு முடிவு உங்கள் பாதையை முழுமையாக மாற்றிய ஒரு தருணம் நிகழ்ந்திருக்கிறதா? இன்று நாம் பார்க்க போவது அரவிந்தின் கதை. நல்ல படிப்பிருந்தும் அரவிந்தன் ஒரு சாதாரண குறைந்த சம்பளம் தரும் அலுவலக வேலையில் சிக்கிக் கொண்டிருந்தான். காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஒரே மாதிரியான சலிப்பான வாழ்க்கை. தன் கையில் இருந்த காலி பணப்பையை பார்த்த அந்த இரவு, இவ்வளவு தானா என் வாழ்க்கை என்ற கேள்வி எழுந்தது. அந்த வெறுமையின் உச்சியில்தான் மாற்றத்துக்கான விதை விழுந்தது. அந்த முடிவு என்னவென்றால், வேலையை விட்டுவிடுவது அல்ல, மாறாக இனிமேல் தினசரி மூன்று மணி நேரம், எந்த காரணத்தை கொண்டும் இதை நிறுத்தக்கூடாது, ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்பதுதான். அவன் வெப் டிசைனிங் துறையை கற்றுக்கொள்ள தீர்மானித்தான். ஆரம்பத்தில் தூக்கம் வந்தது, நண்பர்களின் அழைப்புகள் வந்தன, சோம்பல் எட்டி பார்த்தது. ஆனால் மூன்று மணி நேரம் தினமும் என்ற அந்த ஒரு உறுதியான முடிவில் அவன் அசைந்து கொடுக்கவில்லை. மனதுக்குள் இருந்த இந்த சிறு போராட்டம்தான் அவனது அடுத்த அத்தியாயத்தை திறந்தது. முதல் மூன்று மாதம் பலன்கள் தெரியாவிட்டாலும், ஆறாவது மாத இறுதியில் அவனது பட்ஜெட் வெற்றிகரமாக முடிந்தது. அடுத்த சில மாதங்களில் அவன் பழைய சம்பளத்தை விட மூன்று மடங்கு அதிக சம்பளத்திற்கு வேலைக்கு சேர்ந்தான். இன்று அரவிந்த் ஒரு வெற்றிகரமான வடிவமைப்பாளர். மேலும் வாழ்க்கையில் திருப்தி அடைந்த மனிதர். ஒரு மனிதன் அவனது எந்த வெற்றிக்கும் காரணம் அதிர்ஷ்டம் அல்ல, தொடர்ந்து உழைக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு முடிவுதான். உழைப்பு மட்டுமல்ல, முயற்சியும் கூட. உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஒரு பிரம்மாண்டமான திட்டம் தேவையில்லை. அந்த ஒரு உறுதியான முடிவை என்ன என்பதை நீங்கள்தான் எடுக்க வேண்டும்.